என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
Wait, wait. வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இந்த கோலத்தில் எனக்கே என்ன பார்க்க இல்லாமல் கிடக்கு. நீங்கள் என்னென்னு தான் என்ன பார்க்க போகிறீங்களோ தெரியாது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு நான் வழமையாக நின்று வீடியோ எடுக்கிற இடம். இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு எத்தனாம் தேதி? டிசம்பர் மாதம் 1ஆம் திகதி. நம்மளோட வீட்டு சுச்சுவேஷன் இப்படி தான் இருக்குது. இது வெளியில் வாசல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது முன்பக்கம் ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக தண்ணி போயிட்டது ஃபுல்லாக. ஒரு பெரிய கதை சொல்ல இருக்கிறது. ஸோ அந்த கதைகளுக்கு இடையில் கௌசல்யா நரேந்திரன் ஃபேஸ்புக்கில் ஒரு டெமோ ஒன்று உங்களுக்கு போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு கன பேர் கன யூடியூப்காரர் டாக்டர் செத்துட்டார், டாக்டர் இல்லை, டாக்டர் திருப்பி காணா போயிட்டார், தண்ணிக்கு இல்லை என்றால் ஆளுக்கு வீடியோ போட்டு உழைச்சி கொண்டிருக்கிறாங்க. இல்லை, இந்த ஃபோனில் 30-ஓ 40 தான் சார்ஜ் இருக்குது. பவர் கட், கீழே இறங்கி போகலாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆளை ஃபுல்லாக தாக்குற அளவுக்கு ஆழம் நிற்குது தண்ணி. கிட்டத்தட்ட அங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அவ்விடத்துல அந்த கேட் எங்கே இந்த வீடு, இப்போ நான் இப்போ நிற்கிற வீடு வந்து உயரம், உயரத்துலேயும் இவன் மதிலுக்கு மேலே நிற்கிது, நல்ல உயரம். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் நேற்று ஒரு பாம்புண்டு வந்தது, பெரிய பாம்புண்டு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியா வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 அடிக்கு ஆழ நிற்கிது தண்ணி. கீழே தண்ணி. இப்போ இது நல்ல உயரமான மதில், 6 அடி 6.5 அடி மதில். அது நம்ம பார்த்தீங்கன்னா கீழே ரோட்டுக்கு இறங்கினா, அவடத்துக்கு இறங்கினா ஃபுல்லாக தாழ வேண்டி இருக்கும். எனக்கு நீந்த தெரியும், பிரச்சனை இல்லை. ஆனால் நான் நிற்கிற வீட்டில், நான் நிற்கிறது மேல் மாடி வீடு, உங்களுக்கு தெரியும் தானே, மேல் மாடி வீடு. கீழ் மாடியில் வந்து சிங்கள ஃபேமிலி ஒரு ஆள் இருக்கணும், வயசு போன ஆன்ட்டி மங்களும் இருக்கணும். ஸோ இது ஒரு பெரிய கதை. என்னோட இந்த வீட்டுக்கு வந்து மாட்டினான்ட்டு பெரிய கதை. இங்கே தான் நான் என்னுடைய சாமான்கள் எல்லாம் இருக்கிறது. எம்பி குவார்ட்டர்ஸில் வந்து நான் இருக்கிறேன்னா, நான் இங்கே தான் என்னுடைய சாமான் இருக்கிறது. அதே இங்கே எப்படி வந்து நான் மாட்டினான் என்றெல்லாம் கணக்க கதையெல்லாம் உங்களுக்கு சொல்ல இருக்குது. அதை விட ஆளாளுக்கு வதந்தியை போட்டு வதந்தியை கிளப்பி கொண்டிருக்கிறாங்க. டாக்டர் செத்துட்டார், டாக்டர் திருப்பி தண்ணிக்குள்ளே மாட்டிட்டாரு. நீங்கள் தண்ணி இல்லை, பவர் கட், தண்ணி இல்லை, முகம் 2-3 டேஸாக முகம் கழுவையில், ஷேவ் எடுக்கலை. ஸோ கடும் மோசமாக இருக்குது. அதையும் விட சொல்லணுமெண்டா உங்களுக்கு சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லை. இப்போ என்னோடய பிஸ்கட்ஸ் எல்லாம் அதை எழுது எல்லாம் கிடந்தது. அதை நான் கொடுத்த நான் அந்த கீழ் ஆண்டி அங்களுக்கு கொஞ்சம் வயசு போனாக்கள் சிங்களீஸ், இந்த ஃப்ரெண்டுண்ட அம்மா அப்பா இப்போ கிடந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டு மேனேஜ் பண்ணி கொடுங்க. என்னால் இதால் நீந்தி போய் இயலும் சிம்பிள். இதால் நீந்தி கொஞ்சம் தூரம் தான் போகக்கூடாது. இப்போ உங்களுக்கு அதில் பாருங்கள், போட் ஒன்று போய் கொண்டிருக்கு, அதில் போட் ஒன்று போய் கொண்டிருக்கு, போட் போட்டு கொண்டு அது பயங்கர. இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக வெள்ளம். இங்கே நான் வரைக்கும் முழங்கால் அளவு தண்ணி தான் இருந்தது. எப்போ எப்படி வந்து நான் டீட்டெயில் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னம் நான் நிற்கிற இடத்த ஒருக்க சுற்றி பாருங்கோ. இதுதான் வீட்டு நிலைமை. ஃப்ரிட்ஜ் போயிட்டுது, கீழே தண்ணி முழுக்க, மேல் மாடிக்கு வர்றது ஸ்டெப்ஸ் முழுக்க தண்ணி. இதுக்குள்ளால வெளியாலையும் போயில்லாது, கழுத்தளவுக்கு கிட்ட தண்ணி நிற்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜில் இருந்து ட்ரெட்மில் முழுக்க தண்ணிக்குள்ள, சாமான் முழுக்க தண்ணிக்குள்ள. இந்த காட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் சாமானை தூக்கி நான் மேலே அப்படி இருக்கத்தக்கனே எல்லாம் போயிட்டுது. It's okay, everything is gone. இப்போ கிட்டத்தட்ட இவ்விடத்துல ஒரு 3-4 அடி தண்ணி நிற்கிது. இடத்துல 4 அடிக்கு மேலே தண்ணி நிற்கிது வீட்டுக்குள்ளே. ஸோ போகக்கூடிய எல்லாமே இல்லை வெளியால் என்னால் நீந்தி போகலாம், ஆனால் மெட்டாக்களால் வெளியால் வர இயலாது. இதான் நான் நிற்கிற இடத்துட சுச்சுவேஷன். இஞ்சால் பக்கம் ஃபுல்லாக வெள்ளம், பின்பக்கம் ஃபுல்லாக வெள்ளம். இது வந்து ஃபுல்லாக மழை, மழையில் முழு தண்ணி. வாழை மரத்தடிக்கு பாருங்க, வாழை மரத்தடிக்கு வந்து ஃபுல்லாக தண்ணி வந்திருக்கண்டா ஜோதிச்சு பாருங்க. வாழை மரம் அந்த அங்கால காணி வந்து இவ்வளவு ஆழம் வந்து ஜோதிச்சு பார்க்கலாம் நீங்கள்.
இது வந்து கிட்ட இங்கால இது எங்கள்ட வீட்டு வாசல். வீட்டு வாசல் எடுக்கிற மாதிரியா வீட்டு வாசல் முழுக்க தண்ணி நிற்குது. மேலே மேலே வரைக்கும் தண்ணி வந்து நல்லா உயர்த்தி கட்டி இருக்கணும். மழை போகிற இடம் உண்டு, வெள்ளம் போகிற இடம் உண்டு, அப்படி இருக்கத்தக்கனியா. அதில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரோட காரை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். கார் தெரியுதோ இல்லையோ எனக்கு தெரியல. அதில் ஒரு கார் நிற்கிது, உங்களுக்கு தெரியுமோ தெரியல. வீட்டுக்காரோட கார், எந்த கார் தண்ணியோட போயிட்டு அந்த கதைகள் கணக்க சொல்ல இருக்கிறது. அதுக்கு முன்னே நான் நிற்கிற சுச்சுவேஷனை நீங்கள் பார்க்கணும். ஏன் டாக்டர் வந்து என்ன அதில் ஒரு ஃபேமிலி நிற்கணும், அந்த வீட்டில் ஒரு ஃபேமிலி நிற்கணும். இந்த வீட்டில் ஒரு ஃபேமிலி இருந்தவே பேருந்து நான் நினைக்கிறேன் என்ன நடந்ததுன்னு தெரியல, செத்துக்கிட்டு போச்சுலோ தெரியல. இந்த வீடு பின்னுக்கு வந்து வயல், வயல் பக்கம் உங்களுக்கு நான் வளமை இதில் தான் வீடியோ போடுறேன். நான் பின்னுக்கு வந்து வயல் காணி. இதுதான் நான் நிற்கிற இடம். ஸோ சாயலேடாப்பா இருக்கிறேன்னா அவை செத்த செத்தன்னு சொல்லி வீடியோ போட்டுக்கொள்ளாங்க. எனக்கு இதால் நீந்தி என்னால் வெளியால் போயிலும். ஆனால் அந்த வயசு போன ரெண்டு பேரையும் திருப்பி என்னடா இதில் போட் சர்வீஸ் ஒன்றும் வரையில என்ன. இதுக்குள்ள பெரும்பாலான வீடுகள் எல்லாமே தாண்டிடுது. முக்கியமான ஏரியா உண்டு இது. இது அங்கால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல். இதில் வந்து களனி கங்கை, அத்துருகிரிய வந்து களனி கங்கைக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். இப்போ களனி கங்கை தண்ணீர் மட்டம் கூடினதால் அங்கால இருக்கிற இதெல்லாம் தாண்டிட்டு முழுக்க தாண்டிட்டு. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். அதால தான் ரெஸ்கியூ மிஷனுக்கு வரையில அது வந்து மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கணும். ஏன் நான் வரையில, நான் வரையில என்று எல்லாரும் கேட்டுக்கொண்டிருப்பினம். அங்கே தப்பினான், அங்கே தப்பி இங்கே வந்து அது பெரிய கதை. கணக்க வீடியோஸ் இருக்குது. கௌசல்யா ஒரு டெமோ ஒன்று போட்டிருக்கும், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபேஸ்புக்கில் நான் அதை எடுக்க சொல்லி சொன்னேன்னா, ஏன்டா அதை வச்சு கொண்டு வாங்க செத்துட்டா செத்துட்டான்னு திருப்பி வீடியோ போடுவாங்க. ஸோ அதை எடுக்க சொல்லி சொன்னேன் நான். கௌசல்யா இப்போ ஃபேஸ்புக்கில் இருந்து அதை எடுத்திருக்குமான்னு நினைக்கிறேன். கௌசல்யா பத்திரமா நிற்கிறா, அதால் பிரச்சனை இல்லை. அவள் கொழும்புல நிற்கிறா, கொழும்புல பிரச்சனை இல்லை. வெள்ளவத்த பக்கம், பாராளுமன்ற பக்கம் பிரச்சனை இல்லை. நான் அத்துருகிரியாவுக்கு வந்து நான் கௌசல்யா வண்டியை விட்டுட்டு நான் இங்கே வந்து நான் <clears throat> வீட்டில் வந்து வயசு போனாக்கள் ரெண்டு பேர் இருக்கணும், அப்போ பார்க்கத்தானே வேணுமெண்டு அது பிசாய் போயிட்டு வந்த விஷயம் பிசாய் போயிட்டுது. ரைட், இப்போ இதான் வழமையான உங்களுக்கு வீடியோ போடுற இடம். பின்பக்கம் ஃபுல்லாக மழை, வெள்ளக்காடு. நீங்கள் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். படுக்க இவ்வளமான நிலைமையில இருக்கிறேன். 2-3 நாளாக சாப்பாடும் இல்லை, தண்ணியும் இல்லை. கிட கிட சாக்லேட், அது டயபெட்டிக் இருந்து தானே. இப்போ ஒரு சாக்லேட்டையும் சாப்பிட்டு பத்தாக்குறைக்கு அதோட ஒரு டயபெட்டிக் மருந்தையும் போட்டுட்டு நிற்கிறேன். பட் நான் வேறு I'll be back. ஜெஃப்னாவில் பிரச்சனைகள் ஓரளவு சுமூகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். முல்லைத்தீவு பயங்கரமாக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைய பாராளுமன்றத்துக்கு வேற சொல்லியிருக்கேன், நீந்தி தான் போகணும் பாராளுமன்றத்துக்கு. ஸோ நீந்தி போக இயலாது. ஓகே, கணக்க விஷயங்கள் கணக்க வீடியோக்கள் போடணும். ஸோ நான் அது என்ன நடந்ததுன்னு சொல்லி ஆறுதலாக உங்களுக்கு சொல்கிறேன். 2027ஆம் ஆண்டு, 2025ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 27ஆம் தேதி எங்களுடைய மாவீரர் தினத்துக்கு போனதுலேருந்து என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வந்திருக்காது. இப்போ தற்சமயம் வந்து என்னுடைய ஃபோனில் 30-32% தான் சார்ஜ் இருக்குது. அந்த சார்ஜும் போயிட்டுன்னு சொன்னால் கண்டாக்ட் பண்ணுறதுக்கு வசதி இல்லை, வீட்டில் கரண்ட் இல்லை. இப்போ இரவில் போய் அந்த வயசு போனாக்கள் அவைக்கு டயபெட்டிக் ப்ரெஷர்லாம் வருத்தம் இருக்குது. நான் ஒரு போட் சர்வீஸ் ஏதாவது வருமானு பார்க்குறேன் இவர்களை இவைய வெளியால் அனுப்புறதுக்கு. ஆனால் சரியான கஷ்டமாக இருக்குது. ஸோ விட்டுட்டு வர இயலாது. நான் அதுதான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். ஸோ அதை இனம் மதம் மொழி தாண்டி என்னுடைய ஃப்ரெண்டுண்ட அம்மா அப்பா, ஸோ அவைய விட்டுட்டு வர இயலாது. இப்போ எனக்கு நீந்தி வெளியால் போயிடலாம், என்னால் நீந்தி வெளியால் போய் போட்டுன்னு எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நீங்கள் அங்கால பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கால வீட்டு சுச்சுவேஷனை பாருங்க. அந்த பின்பக்கம் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டினுடைய சுச்சுவேஷனை பாருங்க. அது ஃபுல்லாக தண்ணிக்கு நிரம்பிட்டுது, தள்ளிக்க தாண்டிட்டுது. ஆகவே ஒருத்தரையும் அப்படி விட்டுட்டு ஓட இயலாது. அப்படி ஓடுற பழக்கம் இல்லை எனக்கு. ஸோ இதுதான் இப்போ இந்த சுச்சுவேஷன். கணக்க லாஸ். இந்த ஃபோன் மட்டும் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் தப்பிட்டு ஃபோன் ரெண்டு மூன்று லாஸ். ஃபோன் போயிட்டு அது சும்மா எல்லாம் சாம்சங் ஃபோன்ஸ் ஜெர்மனியில் வந்திருந்து அந்த இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தேன் நான். வீடியோ எடுக்கிற என்ன சாமான் இது ப்ரோ 960 அது உண்டு, மேக்புக் ஏர் அது போயிட்டு எல்லாம் தண்ணிக்குள்ளே போயிட்டுது. கார் போயிட்டு வீட்டில் இருந்த சாமான் எல்லாம் ஒரு ஒரு கடகடன்னு எடுத்துட்டு நான் வரைக்கும் முழங்கால் அளவுக்கு தண்ணி நின்றது. அதுக்குள்ளே வீட்டில் கிடந்த சின்ன சின்ன மகனுடைய வந்து கஷ்டப்பட்டு இந்த ஒரு டாய்ஸ் ட்ரெயின்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தேன், எல்லாம் தண்ணிக்குள்ளே போயிட்டு. நினைக்கல எலக்ட்ரிக் சாமான் நல்லபடியாக ஒர்க் பண்ணுவது தெரியல, காய வச்சு தான் பார்க்கணும். அதை விட ஒரு இதொண்டு வச்சுருந்தேன் நான், இது ப்ளே ஸ்டேஷன் 5 அதெல்லாம் தண்ணிக்கு, டிவி எல்லாமே தண்ணிக்குள்ளே போயிட்டு. It's okay. நான் வரைக்கும் அதெல்லாம் போயிட்டு தண்ணிக்குள்ள. அது என்னென்னா தண்ணி ஏறின உடனே அந்த இது வந்து சும்மா ஒரு சப்பு பலகையில் வச்சிருந்த டிவி ஸ்டாண்ட் அது விழுந்து தண்ணிக்கு விழுந்துட்டு. சப்பாத்து கிப்பாத்து உடுப்பு கிடுப்பு எல்லாம் போயிட்டு என் செகண்ட் ஃப்ளோரில். ஆனால் நான் என்னுடைய சப்பாத்து எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வச்சிருக்கேன்னா சப்பாத்து கிப்பாத்து அந்த வீடு அவ வீட்டை வரைக்கும் அவ வந்து இயலாத ஆக்கள். ஸோ அவ மேல் மாடியில் போய் நின்றுக்கணும், சாமானுடையும் எடுத்துகிட்டு போயில. நான் இரவு வரைக்கும் 10:30. ஸோ உங்களுக்கு எங்கே இருந்து இந்த கதையை ஆரம்பிக்கிறேன்னு தெரியலை, எங்கே இருந்து இந்த கதையை சொல்கிறேன்னு தெரியலை. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். அதோட எங்களோட இனத்துக்குரிய கடமைகளில் கணக்கு மிச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஒரு இப்படி ஒரு பிடி இப்படி ஒரு பிடி கைத்தில் இந்த காய் வளக்கிட்டு இந்த கை இப்படி உழவும் போயிட்டுது. ஆனால் திருப்பி பிடிச்சி திருப்பி பிடிச்சி எழுப்பி வந்தேன். கௌசல்யா தண்ணியோட போயிருக்கும். கௌசல்யா ரெண்டு ஆமிக்காரர் தூக்கி கொண்டு போய் ரீகவரி வெஹிக்கிளில் போட்டுட்டாங்க. அப்படி கணக்க கதை சொல்கிறதுக்கு கணக்க கதைகள் இருக்குது, அதே மாதிரி கேட்குறதுக்கும் கணக்க கதைகள் இருக்குது. அதே நேரத்தில் 350-400 பேர் செத்தின மண்டம், 100-200 பேர் காணையில் என்றும் சொல்லியிருக்கணும். ஸோ நிலைமைகள் படு மோசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்னத்தை சொல்கிறேன்னு தெரியாமல் கிடக்கு. கிளிநொச்சி முல்லைத்தீவு பக்கம் பயங்கர பாதிப்புகள், மன்னார் பக்கம் பயங்கர பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் உண்மையாகவே வெக்கமாக இருக்கு. ஒரு வீட்டில் ரெண்டாம் மாடியில் ஏறி நிற்கிறேன், போக வழி இல்லாமல் இருக்குண்டு. அப்போது எல்லா இடத்துலையும் நின்று சேவைகளை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ஆனால் இங்கேருந்து இப்போ இந்த தண்ணி வடிய விட்டு தான் நான் வெளியால் போகலாம், அல்லது ஒரு போட் சர்வீஸ் வந்தால் தான் நான் வெளியால் போகலாம். அப்போ டாக்டரை காணையில் டாக்டர் செத்து போனார், ஆமிக்காரன் தான் டாக்டரை காப்பாற்றினவங்கள், ஆமிக்காரனுக்கு நன்றி சொல்லுங்க என்று சொல்லி இப்படி அம்மையா அவங்கெல்லாம் காப்பாற்றினவங்க. ஆனால் அது ஒரு பெரிய கதை. நான் இல்லையண்டா ஆறு ஆமிக்கார் செத்திருப்பேன், ஆறு ஆமிக்கார் இல்லையண்டா நான் செத்திருப்பேன். என்னுடைய கார் இல்லையண்டா அவைட கார் அடிச்சுட்டு போயிருக்கும், அவைடைய கார் இல்லையண்டா என்னுடைய கார் அடிச்சுட்டு போயிருக்கும். ஸோ அது ஒரு பெரிய கதை. அதை நாங்கள் ஆறுதலாக உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோவோட விளங்கப்படுத்தி நான் நல்லா போகிறேன். அப்போ அதுக்கு நேரம் இல்லை, ஃபோனும் ஆஃப் ஆயிரும் நினைக்கிறேன். ஓகே, நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 டேஸுக்கு பிறகு தான் என்னால் வெளியால் வரக்கூடியதாக இருக்கும். ஆகவே அது வரைக்கும் நான் கிளிநொச்சி முல்லைத்தீவுக்கும் வரையிலேண்டா வேறு யாராவது ஆர்கனைஸ் பண்ணி செய்யுங்கோ. இதில் பிரகாஷ் அண்ணா இப்போ கண்டாக்ட் பண்ண இருக்குது. பிரகாசனோட பழைய நம்பருக்கு அடித்து பார்த்து நான் ஒர்க் பண்ணல, கௌசல்யாவோட நம்பருக்கு அடித்து பார்த்து நான் ஒர்க் பண்ணல, ஜெகதாஸ் இந்த நம்பருக்கு அடித்து பார்த்து நான் ஒர்க் பண்ணல. ஜெகதாஸ் சொன்னால் பிராசனையை பாதுகாப்பு பாதுகாக்க சொல்லி நான் 27ஆம் தேதி வந்து 28 27 மாட்டிட்டோம் இரவு தண்ணிக்குள்ள 29 30ஆம் தேதி பிராசனை வர சொன்னான் என்ன கூப்பிட சொல்லி. கடைசியாக 30 பிராசனை வந்து பிராசனை அடிக்கல, ரெண்டு ரோட்டை குறுக்கா ரெண்டு இடத்துல தண்ணி வாய்க்கல, நடுவில் பிராசனை மாட்டிட்டார் வாகனத்தோட. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு பக்கத்தில் தண்ணி குறைஞ்சோன்னா ஒரு பக்கத்தால் வெளியால் வந்துட்டோம். பிராசனன்ற இடத்துல தண்ணி குறையலை. இப்போ இந்த ஏஜிஏஜிஎம்ஆர் கூட்டிகிட்டு போனதாம்னு சொல்லி கதைக்கணும். அதுக்கப்புறம் அவருடைய வாகனமும் பிராசனையும் பாதுகாப்பாக இருப்பினும் நினைக்கிறேன். என்னுடைய கார் வெசல் துப்புரவா தண்ணிகள் அடிபட்டு போயிட்டுது. அதுதான் எங்களை காப்பாற்றினேன். எனக்கு சரியான கவலை. அது என்னுடைய பிள்ளை மாதிரி. கிட்டத்தட்ட 7-8 வருஷம் 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துல இருந்து எங்கே போனாலும் அது நிற்கக்குள்ள அந்த தேசிங் ராஜாவினுடைய குதிரை மாதிரியே ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும். ஆறை வெசல் நிற்குது. அதில் எங்கே போனாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் போலீஸ் இல்லத்தினாலும் சரி, அல்லது வந்து சொல்ல கவலையாக இருக்குது, இந்த அரசியலுக்கு வந்தாலும் சரி, அல்லது வந்து டிவோர்ஸ் எடுத்த நேரங்களில் என்ன வெசல் நிற்குது, ஒரு வெசல் நிற்குது என்கிற இது வந்து அதுக்கு வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறேன். ஆனால் அதில் ஃப்ளட்டு நேச்சுரல் டிசாஸ்டர் போடாம விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு அது தெரியலை. அடித்து சொன்னேன் நான் சொல்லிச்சுன்னா வெஹிக்கிள் எடுத்து கொண்டு வந்து நீங்கள் கம்பெனியில் போட்டுட்டு ரிப்போர்ட்டை கொண்டு வந்தாங்கன்னு நான் பே கேட்ச் நிற்கிறீங்க. நான் நிற்கிறது ராஜகிரியாவில், அத்துருகிரியாவில், இங்கே தண்ணி ஃபுல்லாக. ஸோ இங்கேருந்து நான் போய் மன்னாரில் என்னண்டு அந்த வெஹிக்கிள் எடுத்து கொண்டு வந்து உங்களுக்கு ஸ்டஃப் அவுட்டில் போட்டு ரிப்போர்ட்டை கொண்டு வந்து உங்களுக்கு கொழும்புல தாரேன்ட்டு. ஸோ பெரிய ஒரு அடிபாடு இருக்கும்னு நினைக்கிறேன் இன்சூரன்ஸோட. ஃபர்ஸ்ட் இன்சூரன்ஸுக்கு நான் நினைக்கிறேன் காலம் சரியில்லை போடுறது. பார்ப்போம், அதை பிறகு பார்ப்போம். வெசல் போயிட்டுது. அதுக்குள்ள கவலை என்னன்னா 5 பிளேசர் இருந்தது, அதுக்குள்ள என்னுடைய சாமான்கள் இருந்தது. நாங்கள் தப்பி போன அப்புறம் திருப்பி வரைக்குள்ள கதவு உடைச்சி கதவையும் திறந்து பொதுமக்களில் ஒரு 1-2 பேர் அதுக்குள்ள இருக்க சாமான் எடுத்திருக்கேன் நான் நினைக்கிறேன். அது பரவாயில்லை, அது யாரோ ஒரு ஆளுக்கு போனாலும் சந்தோஷம். ஆனால் அது சப்பாத்து, கௌசலம் சப்பாத்து, என்னுடைய சப்பாத்துகள், அது இது உடுப்புகள், அது எல்லாம் எடுத்திருக்கேன் நினைக்கிறேன். சந்தோஷம், பிரச்சனை இல்லை. அது யார் எடுத்தாலும் யாரோ ஒரு ஆளுக்கு பிரயோசனப்பட்டால் சந்தோஷம். அர்ச்சுனாவுடைய உடுப்பு தானே, அதில் பிரச்சனை இல்லை. அதில் இருந்து சில சில சாமான்கள், கார் சின்ன காரில் இருக்கிற சில சில சாமான்களையும் கலட்டி இருக்கணுமோன்ற ஒரு டவுட் எனக்கு. அது பிரச்சனை இல்லை. அடிபட்டு போயிட்டா கலட்டப்பட்டதோ எனக்கு தெரியலை. ஆனால் தப்பினன்றது ஒரு பெரிய கதை. பெரிய கதைன்றா நீங்கள் டைட்டானிக் ஃபிலிம் பார்த்துருப்பீங்க, அதை விட மோசமான ஒரு கதை.
அது அங்கே போய் எக்ஸ்பிளைன் பண்ணி அங்கே எங்கே ரோட்டில் நின்றுன்றது விளங்கப்படுத்தினா தான் உங்களுக்கு ஆறுதலாக விளங்கும். ஸோ அந்த வீடியோக்களை நான் ஆறுதலாக உங்களுக்கு போடுறேன். மிகவும் கவலையாக இருக்குது. எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வீடுகள் இல்லை. இப்போ எனக்கு வீடு இல்லாதால சோழி இல்லை, வீடு அடிச்சுட்டு போயில, வீடுகள் இல்லாமல் போயிருக்கு. சொந்தங்கள் உறவுகள் எத்தனையோ பேர் இழக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்றைக்கு வந்து ராமநாதன் அர்ச்சுனா இந்த வீடியோவில் உங்களுக்கு மயூரனுக்கு ஜாக்பாட் அடிச்சிருக்கும். ஒரு சின்னனா ஒரு இனத்துக்கு தேவை இருந்திருக்கு போலக்கு. ஸோ கடவுளுக்கும் சாகிறது பிடிக்கல போலக்கு. நானும் கௌசல்யாவும் போயிருப்போம் தண்ணிக்குள்ள. அதில் அவங்க நேமி ட்ரக் இருந்தபடியாக தான் அது தப்பினது. அதுக்குள்ள எப்படி போனான் எப்படி மாட்டினான் எல்லாம் வீடியோக்கள் இருக்கிறது. வீடியோக்களையும் விளங்கப்படுத்தி ரோட்டுகளையும் கீறி உங்களுக்கு ஆறுதலாக விளங்கப்படுத்துகிறேன். ஒரு பெரிய கதை, இப்போ அதுக்கு டைம் இல்லை. நான் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறேன். ஆனால் மிகவும் மனக்கவலையாக இருக்குது. கிளிநொச்சி முல்லைத்தீவு வவுனியால் பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், என்ன நடந்தது ஒன்றுமே தெரியாது. ஃபோன் ஆஃப். எனக்கு இதுக்குள்ள ரங்கி நீந்தி போகக்கூடிய வசதி இருந்தாலும் என்னால் போயிடாது. ஏனென்றால் நான் அப்படி ரங்கி நீந்தி போயிட்டேன் என்று சொன்னால் அது இங்கே இருக்கிற ஆட்கள் ரெண்டு பேரையும் பாதிக்கும். திருப்பி போய் ஏதாவது ஒரு வழி எடுத்துட்டோம். மற்ற இதுக்குள்ள ரங்கி போகிறதும் எனக்கு பெரிய ஒரு டவுட் என்னென்றால் இது நேரடியாக களனி கங்கையோட தொடர்பட்டிருக்கீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பின்னால் முழுக்க வெள்ளம். ஸோ நேரடியாக களனி கங்கையோட பாதிக்க இது பண்ணிருக்கு. இப்போ என்னன்னா இப்போ இதுக்குள்ளால இதெல்லாம் ரோட், இதுக்குள்ளால என்னால் நீந்தி போயிடும். கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு அங்கால இருக்கு ரோட். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நீந்தி போயிடும் என்னால். ஆனால் அப்படி நீந்தி போய்க்கல இடைக்குள்ள இந்த வேலிகள் அதுகள் இதுகளுக்கெல்லாம் மாட்டுப்பட்டு தச்சம் ஒரு முதல இதுல இருந்து இழுத்து பிடிச்சிட்டான்ற ஒரு பயம் உண்டு. அதால தான் நீந்தி போகாமல் இங்கேயே நிற்கிறேன். எல்லாரும் யோசிப்பீங்க, என்ன டாக்டர் மட்டும் போய் குசியாக இருந்து கொண்டு ஃபேஸ்புக்கை மட்டும் ஷேர் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஃபேஸ்புக்கில் ஒன்றும் போஸ்ட் போடல, போடக்கூடிய இருந்தும் நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவுகளையும் போடல. டாக்டர் போயிருந்து உல்லாசமாக இருக்கிறார், இங்கே சனம் கஷ்டப்படுது என்று சொல்லி எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க. ஒரு இந்த நேரத்தில் வந்து மீட்பு பணிகளை ஒருங்கிணைக்க வேண்டிய நேரத்தில் இவர் மட்டும் கொழும்புல போய் உல்லாசமாக இருக்கிறார். இப்போ என்ன பிடிக்காத என்னுடைய அரசியல் எதிரிகள் எல்லாம் இப்படி போடுவார்கள் என்றால் இவர் மட்டும் போய் இப்போ நான் ஒரு அரசாங்க அமைச்சர் இல்லை, என்னுடைய வாகனம் போனோன்னு இன்னொரு வாகனத்தை அரசாங்கம் தந்து நீ போய் மீட்பு பணிகளை செய்து அரசாங்கத்துக்கு வாக்கு செய்கிறேன்னு சொல்றதுக்கு இது ஒன்றும் நான் ஒரு அரசாங்கம் இல்லை. நான் ஒரு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர். ஆகவே கிடந்தது முறை ஒரு வெசல், அதுவும் போன அப்புறம் இந்த வெஹிக்கிளில் போகிறது. இப்போ இங்கேருந்து வெளிக்கிட்டு போனாலும் ஏதாவது போகிற பஸ்ஸுகளில் போய் நின்று தான் ரங்கி அந்த வேலைகளை ஒருங்கிணைக்கணும். ஆனால் இந்த வீட்டில் இருந்தோண்டு வெளியால் போகிறது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே நான் போக மாட்டேன், நான் சாக மாட்டேன், பயப்படாதீங்க. ஆனால் நான் செத்து போக மாட்டேன். ஆனால் நான் வருவேன் திருப்பி வந்து அந்த இப்போ இன்னும் நாள் கிடக்கிறது, அந்த வேலைகள் எல்லாம் தாராளமாக செய்வேன். ஆகவே அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. எல்லாட்டிலும் நான் அதை ஒருங்கிணைக்கலாம். என்னுடைய ஃபோனில் இப்போ இந்த வீடுக்குரிய உங்களுக்கு இதை பார்க்கவும் இல்லை, அது முழுக்க தண்ணிக்கு போயிட்டு சுவரில் தான் இந்த போர்டு அடிச்சிருக்காங்க. எது எலக்ட்ரிசிட்டி போர்டுண்டு இதை வந்து சுவரில் தான் அடிச்சிருக்கிறார்கள். மேலேருந்து எடுத்துக்கொண்டு வந்து கீழே சுவரில் அடிச்சிருக்காங்க. எப்படிப்பட்ட அறிவுசாலின்னு யோசிச்சு பாருங்க. இந்த வார கரண்ட் அந்த போஸ்டில் இருந்து எங்கடாப்பா போஸ்டர் எங்க? நான் அந்த போஸ்டில் இருந்து இந்த போஸ்டர் இங்கே ஐயா காட்டணும். இந்த போஸ்டில் இருந்து நேராக கம்பி வயர் எடுத்து இங்கே கொண்டு வந்து இதில் பேருந்து அப்படி நிலத்தை கீழே கொண்டு போயிருக்காங்க. வயரை நிலத்தை கீழே கொண்டு போய் சுவரில் அடிச்சு போட்டு சுவருக்குள்ளால வந்திருக்கு. இது மேலே இல்லை ஒன்று. அவே மீட்டர் பாக்ஸ் எல்லாம் தண்ணிக்குள்ளே போயிட்டது. அவே கரண்ட் வராது. மற்ற இந்த கரண்ட்டுக்குள்ளேயும் ரங்கி இப்போ 10 மணிக்கு கரண்ட் வருமானு சொல்லி நியூஸ் போட்டிருக்காங்க. நான் ரங்கி நீந்தி கொண்டு இருக்க கரண்ட் வந்து சுத்தமாக தான் இருக்கும். ஸோ இதுதான் சுச்சுவேஷன். நிலைமை கவலைக்கிடம். இதுக்குள்ள எங்களை நீந்தி போயிலும் இதுக்குள்ள கணக்க வேலியல் கிடக்குது. அப்போ வேலியில் நீந்தி போய்க்குள்ள கட்டாயம் கால் கீழே போகும். அப்போ வேலிகளை போய் கம்பிக்குள்ள போய் கால் மாட்டிச்சேன்னா இழுத்தெடுக்க எல்லாம் கிழிஞ்சு கிழியும் எல்லாம். அதோட அங்கால வயலுக்குள்ள வந்து நேராக கழனி கங்கையோட கனெக்ஷன் இருக்குது. ஆகவே அதுக்குள்ள தனியாக நீந்தி போகிறது அவ்வளவு உசிதமான வேலை இல்லை என்று மனம் சொல்லுது. ஆகவே நான் நீந்தி போக விரும்பல. இங்கே இருக்கிறதுக்கு இப்படியே இருப்போம்னு யோசிக்கிறேன். தண்ணி மட்டம் ஒரு 4-5 இஞ்சி குறைஞ்சிருக்கு, 5-6 இஞ்சி குறைஞ்சிருக்கிறது. ஆகவே நாளைக்கு நாளன்னைக்கு பெரும்பாலும் தண்ணி குறையும் என்று ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிறது. குறைஞ்சால் இன்னொரு 2-3 நாளில் நான் மறுபடியும் யாழ்ப்பாணத்துக்கு வருவேன். யாழ்ப்பாணத்தில் நிலைமை ஓரளவு பாதுகாப்புன்னு சொல்லி கேள்விப்படுறேன், தெரியல. எல்லாரும் பத்திரமா இருங்கோ. உடுப்பு, காணி, வீடு, கார் போகுதுன்னு பார்க்காம உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அன்றைக்கு நாங்கள் என்னுடைய காரை பற்றி போரி பண்ணியிருந்தா 6 ஆமிக்காரரும் நானும் கௌசல்யா முழுக்குள்ள போயிருப்போம். 6 நேவிக்காரரும். காணியை பற்றி சாரி என்னுடைய காரை பற்றி யோசிச்சிருந்தா அதே நேரத்தில் கடைசியாக போட் எடுத்து வெளியே இந்த காருக்கு மேலால் போட்டு தான் இழுத்து கொண்டு வந்தது. அப்படி கணக்கு கதைகள் இருக்கிறது. எல்லா கதைகளையும் மாறுதலாக சொல்லுகிறோம். நான் என்ன சாயலை, உயிரோட தான் இருக்கிறேன். நான் அதை செத்துட்டேன்னு சொல்லி வீடியோக்கள் போட வேண்டாம். சரியான கவலையாக இருக்குது அந்த வீடியோக்களை பார்க்கல. டாக்டருக்கு என்ன நடந்தது, டாக்டருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி போட்டு போட்டு உழைச்சி கொண்டிருக்காங்க. நான் எனக்கு ஒன்றுமே நடக்கலடா, நான் சத்திரமா பத்திரமா இருக்கிறேன். கணக்க இழப்புகள். ஆனால் இந்த இழப்புகள் வந்து எனக்கு புதுசு இல்லை. அதே மாதிரி எங்களுடைய சமூகத்துக்கும் இது புதுசு இல்லை, எங்களுடைய இனத்துக்கும் இது புதுசு இல்லை. ஆகவே இந்த இழப்புகள்லேருந்து வெளியால் வாரது எங்களுக்கு பெரிய கஷ்டம் இல்லை. ஆனால் மனசை திடமாக வச்சிருப்போம். யாரை எவரை இழந்தாலும் ஒரு படி நான் உங்களுக்கு கொண்டு சொல்கிறேன். ஒரு கிரிப் தண்ணி ஃபுல்லாக அடிச்சு கொண்டு முழுக்க போயிட்டு ஒரு கிரிப் இந்த கிரிப் பிடிக்கிறேன். நின்ற நாள் வலிக்கு அப்படி தண்ணிக்குள்ள விழுந்து ஃபுல்லாக இழுத்துட்டுது. இந்த கையை எடுபட்டுட்டு இந்த கையில் மட்டும் தான் பிடிச்சு கொண்டிருக்கேன். அது இப்படி திரும்பிட்டு கயிறு கொஞ்சம் கொஞ்சம் விலத்தி கொண்டு போகுது. ஒரு அந்த கடைசி கிரிப்பையும் விட்டுருந்தா இன்றைக்கு நீங்கள் காணாத பட்டியலில் சேர்த்துருப்பீங்க, அல்லது மல்வத்து ஓயாவில் எடுத்திருப்பீங்க. கணக்கு வீடியோக்கள் இருக்குது, நான் மாறுதலாக போகிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன். அனைவரும் பத்திரமா இருங்கோ. நன்றி, வணக்கம்.
ARCHCHUNA
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது, வாழ்க்கை ஒரு வாழ் நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ.
தலைவனின் பிள்ளை நீ.